அழகு. அச்சோ! ரொம்ப ரொம்ப நன்றி முருகன் அண்ணா. என்ன பாப்பம்மா?
எனக்கு பசிக்கலம்மா, நான் தான் சாப்பாடு செய் அடிச்சுக்கிறேம்மா.
எனக்கு பசிக்குது. நீ இப்போ உப்புமா செய்யற, நான் சாப்பிடுவேன்.
ப்ளீஸ்மா.
சித்தப்பா இருக்கும் போதே செஞ்சிரு.
ஆ,
சித்தப்பா இருக்கும் போதே செஞ்சிரு.
என் சித்தப்பா செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
அப்ப சித்தப்பா போயிடுச்சுன்னா அப்புறம் நீயா தான் கஷ்டப்பட்டு செய்யணும். நீ சட்டி அடுப்புல வச்சுட்டு வச்சுக்கோ, சித்தப்பா வந்து போய் தெரியாது சித்தப்பான்னு சொல்லி சொல்லி சித்தப்பா வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி கொடுத்துரும், கிண்டி கொடுத்துரும். போ போ போ.
சித்தப்பா எனக்கு
அண்ணாமலை சகோ இனி வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. சரி கதை தொடருது. சொல்லுங்க கிஷோர். நான் அருமை கிராமத்து தென்றல நான் சூப்பர் கேஆர்சிமா. என்ன சாப்பாடு? சாதம் தான் சாப்பிட்டேன். ஹாய் சித்ராமா. ஹாய் ஹரி. சாப்பிட்டேன் சித்ராமா, நீங்க சாப்பிட்டீங்களா? கேஆர் சகோ கே தென்றலன்னு சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ வணக்கம். கமல் கிஷோர் சகோ வணக்கம். Sorry I sorry I am not a boy, I am a girl. I am B T S army girl. அப்படியா? பொம்பளை பிள்ளையா? சரிடி தங்கம். பேர் சொல்றீ சாமி. கேஆர்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ரம்யா தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா ரம்யாமா? அன்புதான் என வாதிடுவோர்களே, அழகு கேமராவினால் கேமராவினால் உலகம் முழுவதும் தெரியும். அன்பை எந்த கேமராவுல எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சிஎஸ்என் கேக்குறாங்க. ரகு சித்ரா சிஸ்டர் கேஸ் சொல்லிருக்காங்க. ஹாய் வாருங்கள் வணக்கம். பூவுக்கு வாசம் லைக் போட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா தங்கச்சி? Social commando army. Oh super super. இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்க தானே என்கிட்ட. இது ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குல்ல. எந்த ஊரு நீங்க? திருச்சி மாவட்டம் மணி மணப்பாறை வீர தமிழச்சிக்கு என் அன்பு பாசமாக இருக்கு. இனிய இரவு வணக்கம். வாருங்கள் பூவுக்கு வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா யாராவது வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Are you மேரிடா ஆர் அன்மேரிடா? எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு என் பிள்ளைங்களா இருக்காங்க சாமி. எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. ஃபைன் கேஆர்சி சொல்லியிருக்காங்க. என் மருமகள் வீர தமிழச்சி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டா? சா இன்னும் சாப்பிடல, இப்போ இதான் சாப்பிட்டு போறா. சிஎஸ் சுகோ அருமை. கேஆர்சிமா எல்லாரும் அருமை அருமை. நீங்களும் சொல்லுங்க. பட்டிமன்றம் வந்துச்சுன்னா நீங்களும் பேசணும். என்ன அருமை. லவ்லி. ஓ நீங்க தான் நடுவரா? இருக்கட்டும் இருக்கட்டும். லவ்லி சகோ வணக்கம். கேர சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஹாய் அஜித்மா. என்ன சிரிப்பு அஜித்மா, என்ன சிரிப்பு? நான் என்ன சொன்னேன்? நாராயணா ஹாய் நாராயணா வாருங்கள் வணக்கம். அஜித் தங்கம் எந்தூர் சாமி? நாராயணா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இங்க சப்ஸ்கிரைப் இருக்கு. சாப்பிட்ட சித்ராம்மா. ஓ கேஆர்சி ஓகே ஓகே. அன்பு சில நேரங்களில் அன்பாக மாறும். அன்பு சில நேரங்களில் சாரி அன்பு சில நேரங்களில் அம்பாக மாறும். ஆனால் அழகு என்றுமே அழகாகத்தான் இருக்கும். Harini and Renga channel அழகுதான் அப்படின்னு சிஎஸ்என் சூப்பரா சொல்லியிருக்காங்க. பூவுக்கு வாசம் சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. என் மருமகள் பாவம் ரொம்ப வேலை பார்க்குறாங்க பாசம். அச்சோ கிஷோரண்ணா. கேஆர் சகோ நன்றி. ரகுசித்ரா சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. நீங்க ரொம்ப ரகசியமா பேசுறது நாங்க கேட்டுட்டோம், சகோ கிட்ட சொல்ல மாட்டோம். <laughs> சரி, மாமா அங்க இருக்காங்க அதனால. நாராயணா நாராயணா சொல்லுங்க ரே. நாராயணா நாராயணா எனக்கு வியூவர்ஸ் கொடுங்க நாராயணா, தயவு செய்து எனக்கு கஷ்டப்படுத்தாதீங்க நாராயணா, ப்ளீஸ் நாராயணா. எனக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் கொடுங்க நாராயணா. எத்த எந்த சாரி எந்த பட்டிமன்றமாக இருந்தாலும் அன்புதான் என்னோட ஓட்டு அப்படின்னு சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஆஹ் லவ்லி, என்னது இது, என்னது இது? ஓகே ஓகே, ரெட் வெள்ளை ரெட் வெள்ளைன்னு வருது வருது போகுது, வரும் வரும் கேஎல்சிமா. சிரிப்பு சூப்பர். அப்படியா, மிக்க சந்தோஷம். இப்ப ரெட் கலர் வந்திருக்குமே. Hello hi Roman. தங்கச்சி நான் தென்காசி இன்று தான் கடைசியாக live வர முடியும் டியூட்டியின் காரணம். ஓ அப்படியா, சரிண்ணா சரிண்ணா, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க அண்ணா. சரியா சாமி அண்ணா? ம் ஆயா original name Afreen but my name is not good cute. என்னது இது கியூட்டு? என்ன பேரு சொல்லுங்க தங்கப்பிள்ளை. Don't sleep. நான் தூங்கலையே. ஹாய் பிளாக்பெரி, ஹாய்மா. ஹாய்மா. நாம் இதயம் சாரி நாம் இதயம் அடங்கி அடங்கினாலும் அன்பு என்னும் துடிப்பு அடங்காது. கண்கள் என்னும் ஒளிப்பதிவில் பதிவே பதிவேற்றி மெமரி கார்டில் இருப்பு வைத்து இதயம் என்னும்.